சான்றோர் குப்பும் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் கந்தர் அனுபூதியிலிருந்து ஒரு அனுபூதி காண்போம். முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய் பொறுபுங்க வரும் புவியும் பரவும் குருபுங்க பயன்குண பஞ்சரனே. முருகா குமரா குகா என்று மனம் உருகி அழைக்கும் செயலொழுக்கத்தையும் ஞானத்தையும் எப்போது அருள்வீர் என்று பக்தியுடன் பொருந்தி நிற்கும் வானோரும் இப்பூவுலகத்தினரும் துதித்துப் போற்றும். தன்வயத்தம், தூய்மை, இயற்கையறிவு, முற்றறிவு, பற்றின்மை, பேரருள், எல்லாம் வன்மை, வரம்பிலா இன்பம் என்னும் எட்டு வகையான தெய்வீக குணங்களாகிய பஞ்சரத்தில் வதியும் மகா குருவாகிய திருமுருகப்பெருமானே.